வணக்க நண்பர்களே, டாக்டர் மகாலிங்கம். இப்போ நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறது, ஒரு நண்பர் கேட்டிருந்தாங்க, சார் நான் நைட்டில் வந்து பால் குடிக்கிறது நல்லதா, பசும்பால் வந்து இரவு நேரங்களில் குடிக்கலாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு தான் இந்த வீடியோ. இரவு நேரங்களில் பசும்பால் வந்து சித்த மருத்துவத்தின் அடிப்படையில் கண்டிப்பாக எடுத்துக்கலாங்க. இரவு நேரங்களில் பசும்பால் அதிகமாக வந்து எடுத்துக்காமல் ஒரு குறிப்பிட்ட அளவு எடுத்துக்கலாம். மினிமம் வந்து டோஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட உடல் அமைப்புக்கும் உங்களுடைய உடல் எடைக்கும் ஏற்றவாறு அருகில் உள்ள சித்த மருத்துவர் அணுகி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதற்கடுத்து பசும்பால் வந்து பார்த்திங்கன்னா இரவு நேரங்களை எடுத்துக்கிறனால நம்மளுடைய உடலில் உள்ள பித்தத்தை வந்து நல்லாவே குறைக்க முடியும். பித்தம் சார்ந்து வரக்கூடிய நோய்கள் நோய்களை வந்து தன்னிலைப்படுத்துறதுல இந்த பசும்பால் இரவு நேரங்களில் அருந்துறது உதவியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கபம் சார்ந்து வரக்கூடிய நோய்களில் உதாரணத்துக்கு நாள்பட்ட நுரையீரல் அலர்ஜி உள்ளவங்க, இந்த கா டியூபர்குலோசிஸ் மாதிரி உள்ளவங்கெல்லாம் வந்து தாராளமாக ஒரு நல்ல சத்தான ஆகாரம் நீங்கள் எடுத்துக்கிறீங்கன்னா அந்த அதில் வந்து பால் கண்டிப்பாக இருக்கிறது ரொம்ப நல்லது. அதற்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ கண் நோய் உள்ளவர்கள், கண் பார்வை பார்வை குறைபாடு உள்ளவர்கள்லாம் வந்து ஒரு ஹெல்த்தி டயட்டரியாகவே வந்து நீங்கள் பசும்பால் வந்து இரவு நேரங்களில் எடுத்துக்கலாம். ஆண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா குழந்தையின்மை இன்றைய காலகட்டத்தில் விந்தணு குறைபாட்டினால நிறைய ஆண்களுக்கு குழந்தையின்மைக்கான தொந்தரவு இருக்குது. ஸோ இந்த விந்தணு குறைபாடு உள்ளவங்க இரவு நேரங்களில் கண்டிப்பாக நீங்கள் பசும்பால் எடுத்துக்கிறது உங்களோட விந்தணுக்களை உற்பத்திக்கு இது உதவியாக இருக்கும். விந்தோட குவாலிட்டி, அதை தரத்தை இம்ப்ரூவ் பண்ணுறதுல பசும்பால் உதவியாக இருக்குது. நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். இந்த பசும்பால் வந்து பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி குழந்தையின்மையான குழந்தையின்மை ட்ரீட்மெண்ட்டில் இருக்க ஆண் பெண் இருவருமே எடுத்துக்கிறது சில நேரங்களில் அவங்களுக்கு அந்த செக்ஸ் ஆர்வத்தை தூண்டுற விதமாகவும் இந்த பசும்பால் உதவியாக இருக்குது. பசும்பால் வந்து இரவில் சாப்பிட்றது வந்து பத்தியம், சித்த மருத்துவத்தில் பத்திய உணவாகவே நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ தாராளமாக நீங்கள் பயன்படுத்தலாம். அதற்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த பசும்பால் வந்து நாள்பட்ட நோய் நிலையில் இருக்கவங்க, கிரானிக் டிசீசஸ், சில லைஃப் ஸ்டைல் டிசீசஸ்னால் வந்தவங்க, வாழ்வியல் நோய்களால் பாதிக்கப்பட்டவங்க எல்லாமே வந்து தினமுமே வந்து நீங்கள் பசும்பால் எடுத்துக்கலாம். பயன்படுத்தி பயன்பெறுங்கள். நன்றி நண்பர்களே.